இலக்குகள் அத்தியாயம் ஐந்து பகுதி ஒன்று. உங்கள் உண்மையான இலக்குகளை தீர்மானியுங்கள். உங்களுக்கு உண்மையில் என்ன தேவை என்று உணருங்கள். பட்டாம்பூச்சிகளை துரத்துவதை விட்டுவிட்டு தங்கத்தை வெட்டி எடுக்க நீங்கள் தயாராவீர்கள். வில்லியம் மவுண்டன் மார்ஸ்டன். இலக்கை தீர்மானிப்பதிலும் வெற்றியை பொதுவாக முடிவு செய்வதிலும் நான் அடிக்கடி சொல்லும் வார்த்தை தெளிவு. நீங்கள் யார், உங்களுக்கு என்ன தேவை என்பதில் உங்களுக்குள்ள தெளிவிற்கும் உங்கள் வாழ்வில் நீங்கள் செய்யும் சாதனைகள் எல்லாவற்றிற்கும் ஒரு நேரடி தொடர்பு இருக்கிறது. வெற்றிகரமான ஆண்களும் பெண்களும் தங்களை பற்றியும் தங்களுக்கு என்ன தேவை என்பது பற்றியும் முழுமையான தெளிவை ஏற்படுத்தி கொள்வதற்காக கட்டிடத்தை கட்டுவதற்கு முன் விவரமான வரைபடத்தை வரைவது போல நேரத்தை முதலீடு செய்கிறார்கள். ஆனால் பெரும்பாலானவர்கள் வேகமாக கடக்கும் காரை நோக்கி பாயும் நாயைப் போல வாழ்வின் மேல் பாய்கிறார்கள். பிறகு ஏன் எதையும் தாங்கள் பிடிக்கவில்லை, பயனுள்ளது எதுவும் கையில் சிக்கவில்லை என்று கவலைப்படுகிறார்கள். உங்கள் கனவு கோட்டைகளை ஆகாயத்தில் கட்டிவிட்டீர்களா? நல்லது, அங்குதான் அவை கட்டப்பட வேண்டும். இப்போது அவற்றிற்கு கீழே அடித்தளம் போடும் வேலையை துவக்குங்கள் என்று ஹென்றி டேவிட் தோரோ ஒரு தடவை எழுதினார். இந்த அத்தியாயத்தில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் வேலை செய்யும் விதமாக உங்கள் தொலைநோக்குகளையும் மதிப்பீடுகளையும் தெளிவான இலக்குகளாக, குறிக்கோள்களாக நீங்கள் மாற்றப் போகிறீர்கள். உங்கள் இலக்குகள் தனிப்பட்டவையாக இருக்கட்டும். உங்கள் தடைகளை மீறி உன்னத இலக்குகளை அடைய தீவிரமான கொழுந்து விட்டெறியும் ஆசை தேவை என்று நான் ஏற்கனவே கூறியிருக்கிறேன். உங்கள் ஆசை தீவிரமாக இருக்க உங்கள் இலக்குகள் உங்களுடைய சொந்த இலக்குகளாக இருக்க வேண்டும். வேறு யாரோ உங்களுக்காக இலக்கை நிர்ணயிப்பது அல்லது வாழ்வில் யாரையாவது திருப்திப்படுத்த நீங்கள் சாதிக்க நினைப்பது போன்றில்லாமல் நீங்களே உங்களுக்கான இலக்குகளை நிர்ணயிக்க வேண்டும். இலக்கை நிர்ணயிப்பதில் அது செயல்திறனோடு செயல்பட உங்களுக்கு உண்மையில் என்ன தேவை என்று சுயநலமாக சிந்திக்க வேண்டும். இதனால் வீட்டிலோ அலுவலகத்திலோ மற்றவருக்காக உங்களால் செயல்பட முடியாது என்றில்லை. உங்கள் வாழ்விற்கான இலக்குகளை நிர்ணயிக்கும் போது உங்களிடமிருந்து ஆரம்பித்து முன்னேறுங்கள் என்றுதான் இதற்கு பொருள். உன்னத கேள்வி. இலக்கை நிர்ணயிப்பதில் உள்ள மிக முக்கிய கேள்விகளில் இது ஒன்று. என் வாழ்வில் நான் உண்மையில் என்ன செய்ய வேண்டும்? வாழ்வில் நீங்கள் எதையாவது செய்தால், பெற்றால், மாறினால் அது என்னவாக இருக்கும்? உங்களால் பார்க்க முடியாத ஒன்றை உங்களால் அடைய முடியாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
இனிவரும் மாதங்களில், வருடங்களில் இந்த கேள்வியை நீங்கள் மறுபடி மறுபடி கேட்க வேண்டும். உங்கள் உண்மையான இலக்குகளை தீர்மானிக்க உங்கள் தொலைநோக்கு மதிப்பீடுகள் லட்சியங்களிலிருந்து துவங்குங்கள். ஆரம்பத்தில் இவை உண்மைக்கு புறம்பான கற்பனைகளாக தோன்றும். எனினும் ஒரு கனவு வீட்டை காகிதத்தில் வரைவது போலவே அவற்றை தெளிவாக செய்வதுதான் இப்போது உங்கள் வேலை. நன்றி, வணக்கம்.
This video sponsored by Buymote Shopping app.